வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். கனடாவின் மாக்கமில் வசித்து வந்த இலங்கை பெண் ஒருவர் நேற்று முன்தினம் அந்த வீட்டில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்தின் முன்னாள் நகரபிதா அல்பிரட் துரியப்பாவின் பேத்தி என தெரிவிக்கப்படுகிறது. இருபது வயதுடைய ரகுதாஸ் நிலாஷி என்ற பெண்ணே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதான தகவல்கள் வெளிவந்துள்ளன. உலகிலே பயங்கரவாத அச்சுறுத்தல் குறைந்த நாடாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. ரோயல் பார்க் கொலை வழக்கு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவுக்கு உயர்நீதிமன்றம் இன்று அழைப்பாணை அனுப்பியிருக்கிறது. பட்டலந்த தொடர்பான ஆணைக்குழுவின் அறிக்கை இந்த வாரத்துக்குள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். அஞ்சல் தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் பதினேழாம் மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கின்றன. தேர்தல் காலத்தில் காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்வது சட்டவிரோதமானது என்று பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவிக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண தொகுதி கிளையின் கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமைச் செயலகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இலங்கைக்கு அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட நூற்றி தொன்னூற்றி ஆறு வாகனங்களை மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பரவும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகம் உதயராசா நேற்று கொழும்பில் உள்ள சீன உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தில் இலங்கைக்கான சீன நாட்டின் அரசியல் உயர்ஸ்தானிகர் சின் லிகோங்காவை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள், அரசியல் நீதி என அனைத்துக்கும் சர்வதேசத்தின் தலையீடு வேண்டும். அதனை மறுப்பவர்கள் குற்றவாளிகள் என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளரான அருட்தந்தை சக்திவேல் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேமசங்கர் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா முன்னிலையில் உறுதியுரை எடுத்து பதவியேற்கிறார். பொது போக்குவரத்து பஸ்களில் பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பில் பேருந்து அலங்காரம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை ஆய்வு செய்வதற்கு குழு ஒன்று நியமிக்கப்படுகிறது.
கோத்தபய ராஜபக்ச ஆட்சியின் கீழ் சுகாதார ராஜாங்க அமைச்சராக இருந்த சன்ன ஜெயகமன கோவிட் தொற்றுக்குள்ளான இஸ்லாமியர்களின் உடல்களை தகனம் செய்யும் முடிவுக்கு தான் எதிராக இருந்ததாக தற்போது தெரிவித்திருக்கிறார். கல்விக்கான முதலீடு செலவல்ல, அது எதிர்காலத்துக்கான முதலீடு. கல்விக்கான ஒதுக்கீடுகளை சமத்துவ அடிப்படையில் மேற்கொண்டு தெற்கின் பிள்ளைகளைப் போல வடகிழக்கின் பிள்ளைகளும் தரமான சமத்துவமான சிறப்பான கல்வியை பெறுவதை இந்த ஆண்டிலிருந்தே உறுதிப்படுத்துமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கல்வி அமைச்சரிடம் வலியுறுத்தினார். மாணவர்கள் மீதான உளவியல் அழுத்தத்தை குறைக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு பதிலாக புதிய பரீட்சையொன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவரால் பல பிரம்புகளால் மாணவர் ஒருவர் தாக்கப்பட்ட வீடியோ தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டுக்குள் இரவு வேளையில் நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்ட யூடியூபர் உள்ளிட்ட நால்வரையும் எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியல் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ருவான்வெல கம்பஸ்வன பகுதியில் ருவான்வெலவிலிருந்து தன்னருவ நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்தின் முன்பக்க மிதிவலைக்கு அருகில் பயணித்த ஒருவர் பேருந்திலிருந்து விழுந்து உயிரிழந்து போனார். பம்பலப்பட்டியில் தொடர்ந்து மோதி நபரொருவர் நேற்று உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று நள்ளிரவு முதல் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையுடன் தொடர்புடைய சகல கற்பித்தல் செயற்பாடுகளும் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. காட்டு யானைகள் தொடர்ந்துகளும் மோதி விபத்துக்குள்ளாவதை கட்டுப்படுத்துவதற்காக புதிய கருவியை மாணவர் ஒருவர் கண்டுபிடித்துள்ளார். தெலங்கமுவ சென்னாய்க்கா வித்தியாலயத்தின் பத்தாம் தரத்தில் கல்வி பயிலும் கமிரரன் தரு என்ற மாணவரே இந்த கருவியை தயாரித்திருக்கிறார். விலங்கு கணக்கெடுப்புக்கான செலவு செய்துள்ள தொகை குறைவானதென்றும் சேவை வழங்கும் அதிகாரிகள் சுயேட்சையாக முன்வந்துள்ளதாகவும் விவசாய கால்நடைகள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைப்பின் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். தொடரும் இந்திய செய்திகளில் மும்மொழி கொள்கையை திணிக்கும் மத்திய அரசை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் தமிழ்நாடு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டில் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் கூடுதல் செலவினத்துக்கு ஒப்புதல் கோரி துணை மானிய கோரிக்கைகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். மகாராஷ்டிரம், ஹரியானா தேர்தல்களில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்த விவகாரம் குறித்து மக்களவையில் வாதம் நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியிருக்கிறார். தமிழை விட சமஸ்கிருதமே தொன்மையான மொழி, தமிழக கோவில்களிலும் சமஸ்கிருதத்தில் தான் பூசைகள் நடைபெறுகின்றன என்று ஜார்க்கண்டைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற நிசிகாந்த் துபே மக்களவையில் நேற்று உரையாற்றினார். தேர்தல் தோல்வி பயத்தால் பல்வேறு பிரச்சனைகளை திராவிட முன்னேற்ற கழகம் எழுப்புவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாகரிகம் இல்லாதவர்கள் என்று விமர்சித்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். வருமான வரி மசோதாவின்படி வரி ஏய்ப்பு செய்து சோதனைக்கு உள்ளாகும் நபர் விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். விசாரணைக்கு ஒத்துழைப்பு தராத போது மட்டுமே அவரது சமூக வலைதள கணக்கு மின்னஞ்சல் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று வருமான வரித்துறை இதற்கு விளக்கம் அளித்துள்ளது. சீனா, ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நீர் சுத்திகரிப்பு ரசாயனம் மீது பொருட்குவிப்பு தடுப்பு வரியை மத்திய அரசு விதித்துள்ளது. தமிழகத்தில் ஐம்பது நாட்களில் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர் நாய்க்கடிக்கு உள்ளாகியுள்ளார்கள். அதில் மூன்று பேர் ரெபிஸ் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததான தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தமிழ் தெரியாமல் தமிழ்நாட்டு அரசு பணியில் எப்படி வேலை செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ள உயர்நீதிமன்றம் தமிழகத்தில் அரசு பணிகளில் சேர தமிழில் பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு விதை நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ராஜஸ்தான் மாநில ஆளுநர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இளநிலை நீட் தேர்வு விண்ணப்பங்களில் திருத்தம் மேற்கொள்வதற்கான அவகாசம் இன்றுடன் நிறைவுக்கு வருகிறது. பொள்ளாச்சியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். உடல் பருமனால் அழகு குறைந்துவிடும் என்று எண்ணி யூடியூப்பை பார்த்து சாப்பிடாமல் பட்டினி கிடந்த கல்லூரி மாணவி பரிதாபமாக இறந்து போனார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் திருமணம் முடிந்து சில மணி நேரங்களில் முதலிரவில் மனைவியை கொன்று மணமகன் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கிறார். பீகாரில் உள்ள தனிஸ் நகைக்கடையில் பட்டப்பகலில் துப்பாக்கி முனையில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனியின் லுப்தான்சா ஏர்லைன்ஸ் விமான நிறுவன ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. German, America, London, Netherlands, Scotland செல்லும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் சென்னையில் தவித்து வருகிறார்கள். மியன்மாரில் இருக்கும் மோசடி முகாம்களிலிருந்து மீட்கப்பட்ட கிட்டத்தட்ட முன்னூறு இந்தியர்கள் நாடு திரும்பியிருக்கிறார்கள். எந்திரன் திரைப்பட விவகாரத்தில் இயக்குநர் சங்கரின் சொத்துக்களை முடக்கிய அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மொரிசியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலம் விடுத்த அழைப்பின் பேரில் அந்த நாட்டின் ஐம்பத்தி ஏழாவது தேசிய நாளில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாட்கள் அரசுமுறை பயணமாக இன்று காலை மொரிசியஸ் சென்றடைந்தார். தான் பிரதமராக பதவியேற்றதும் இந்தியாவுடனான உறவை மறு கட்டமைப்பேன் என்று கனடா பிரதமராக பதவியேற்க உள்ள மாக்கானி கூறியிருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு விடுக்கப்பட்டுள்ள பலத்த மழை எச்சரிக்கை காரணமாக தூத்துக்குடி மீனவர்கள் மீன்பிடிக்க இன்று கடலுக்கு செல்லவில்லை. இலங்கை சிறையில் உள்ள பதிமூன்று காரைக்கால் மீனவர்களுக்கு இலங்கை ரூபாய் மதிப்பில் மூன்று லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து இலங்கை நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்துள்ளது. கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சபரிமலை கோவிலில் பதினெட்டாம் படி ஏறியவுடன் மூலவர் ஐயப்பனை பக்தர்கள் தரிசிக்க புதிய வசதி செய்து கொடுக்கப்படுகிறது.
சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்றி நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. ஆவணத்தங்கம் ஒரு கிராம் எண்ணாயிரத்தி இருபது ரூபாவுக்கும் சவரன் அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் கோவிட் பத்தொன்பது நோயை பெருந்தொற்றாக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்து இன்றோடு ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. பிலிப்பைன்ஸ் முன்னாள் அதிபர் ரோட்ரிகோ டுடாடோ கைது செய்யப்பட்டிருக்கிறார். போதைப் புழக்கத்துக்கு எதிரான போர் என்ற பெயரில் அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டதாக அவரது கைதாணை குறிப்பிட்டுள்ளது. தங்களது அணுசக்தி திட்டங்கள் குறித்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் உக்கிரமான உக்ரைனின் ஆளில்லா விமான தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ள அதிகாரிகள் அதில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். உக்ரைனை பாதுகாப்பதற்காக சர்வதேச ராணுவத்தை அமைப்பது குறித்து முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இன்று சந்தித்து ஆலோசனை நடத்த இருப்பதாக பிரான்ஸ் நாட்டு ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவில் உளவு பார்த்ததாக பிரிட்டன் தூதரக அதிகாரிகள் இருவரை ரஷ்யாவிலிருந்து உடனடியாக வெளியேற்ற அந்த நாட்டு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. டென்மார்க்குக்கு சொந்தமான தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தில் இன்று தேர்தல் நடைபெறுகிறது. கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்க இருக்கும் மாக்கானி அமெரிக்காவுக்கு தக்க பாடம் போட்டுவோம் என்று உரையாற்றியிருக்கிறார். அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள வரிகள் முதலீட்டாளர்களிடையே ஏற்படுத்திய பீதியில் அமெரிக்க பங்குச்சந்தை நான்கு டிரில்லியன் டாலர் இழந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐரோப்பாவில் இங்கிலாந்து கரைக்கு அப்பால் அமெரிக்க ராணுவத்துக்கு எரிபொருள் ஏந்திச் சென்ற கப்பலும் சரக்கு கப்பலும் மோதிக்கொண்டன. அப்போது மூண்ட தீயில் முப்பதுக்கு அதிகமானோர் காயமடைந்துள்ளார்கள். எக்ஸ் தளத்தில் இணைய தாக்குதல் பெரிய அளவில் நடத்தப்பட்டதாக அதன் உரிமையாளர் எலோன் மஸ்க் கூறியிருக்கிறார். ஆசியா, ஐரோப்பா, வட அமெரிக்கா ஆகிய பகுதிகளில் நேற்றிரவு பயனீட்டாளர்கள் சில மணி நேரம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இணைய தாக்குதல் உக்ரைன் முகவரியிலிருந்து நடத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆப்பிள் நிறுவனம் அதன் மென்பொருளை பெரிய அளவில் மாற்ற தயாராகி வருகிறது. ஐபோன், ஐபேட், மைக் ஆகிய சாதனங்களில் உள்ள இயங்கு தளங்களும் அவற்றின் வடிவமைப்பும் மாற்றப்படலாம் என்று கூறப்படுகிறது. தென்கொரியா அமெரிக்கா இடையான கூட்டு ராணுவ பயிற்சி நேற்று தொடங்கியது. கணனி உட்பட களப்பயிற்சிகள் அனைத்தும் மார்ச் இருபதாம் தேதி வரை நடைபெறுகிறது. முதலாளிக்கு ஆபத்தென்றால் பார்த்து அமைதியாக இருக்க முடியுமா? கொள்ளைக்காரர்களிடமிருந்து முதலாளியை காப்பாற்ற வேண்டும் என்று போராடிய நாய்க்கு கடைசியில் தலையில் பெரிய வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட்டின் பத்தொன்பதாவது ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் ஒன்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் குஜராத் அயன்டெக்ஸை நேற்று வென்றிருக்கிறது. நடப்பு சாம்பியன் டிராபி தொடரின் சிறந்த அணியை சர்வதேச கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கிறது.
ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகளில் புகையிலை மது விளம்பரங்களை ஒளிபரப்ப மத்திய அரசு தடை விதித்துள்ளது. மாஸ்டர்ஸ் டென்னிஸ் போட்டியான இந்தியன் வெல்ஸ் ஓபனில் முன்னணி வீரர்களான ரஷ்யாவின் டேனியல் மெட்வெடேவ், கிறிஸ்டின் சிட்டிபாஸ் ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு நேற்று முன்னேறினார்கள். இதே போட்டியில் நேற்று ரஷ்ய வீராங்கனை ஆண்ட்ரீவா, அமெரிக்க வீராங்கனை ஜெசிகா பெகுலா, கஜகஸ்தான் வீராங்கனை எலெனா அண்ட்ரேவ்னா ரைபாகினா அபாரமாக வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபது ரூபாய் நாற்பத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் எழுபது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஒரு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் இருபத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எண்பது ரூபாய் அறுபத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பன்னிரண்டு ரூபாய் நாற்பத்தி ஆறு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி நாலு ரூபாய் அறுபத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.